Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, சுவையான மதுரை ஃபேமஸ் பால் பன் தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது மதுரையில் வந்து ஒரு கடைக்கார அண்ணா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குன்ட்டு. அதே மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கர்டு சேர்த்துக்கலாம். தயிர், புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடயே 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சுகர் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த சுகரும் அந்த தயிருமே நல்லா வந்து கரைஞ்சி வரணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இது கூடயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நான் 1 கப் அளவுக்கு வந்து மைதா எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே அதில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நான் 1 கப் அளவுக்கு மட்டும் மைதா எடுத்துக்கிறேன் இந்த கப் அளவால். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து நம்ம கரைச்சி எடுத்துடலாம். ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸில் இருந்தால் போதும். நல்லா கையை வச்சு நல்லா வந்து நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வந்து நம்ம மாவை வந்து கரைச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பால் பன் வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். பாருங்கள், நான் இப்போ கரைச்சி எடுத்துட்டேன். இந்த பக்குவம் வந்து கரெக்டான பக்குவம். இப்படி எடுத்தோம்னா, எடுத்து கையில் ஊற்றினோம்னா இந்த மாதிரி உழுகணும். இது வந்து கரெக்டான பக்குவம். இப்போது இதை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் வந்து மாவு வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும். ஒரு பக்கம் மாவு ஊறட்டும். நம்ம வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் சுகர் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு சுகர் மூடுற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வந்து சுகர் சிரப்பை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். சுகர் எல்லாமே கரைஞ்சி வரட்டும். சுகரோட பக்குவம் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி குலோப் ஜாமுனுக்கு பண்ணுவோமோ அதே பக்குவத்துக்கு வந்து நான் எடுத்துக்கலாம். ஒரு கம்பி பதம் வந்து வந்துடக்கூடாது, கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இது கூடயே 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். பக்குவம் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதாவது கையால் தொட்டால் அது வந்து பிசுப்பு தன்மை இருக்கணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். பாருங்கள், இப்போ சுகர் சிரப்பும் ரெடி ஆயிடுச்சு.
இதை அப்படியே ஒரு ஓரமாக வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போது மாவு நல்லா ரெடியாக இருக்குது. பாருங்கள், மாவு கொஞ்சம் லைட்டாக வந்து பொங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சு வரட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய மாவுகளை வந்து நம்ம சேர்த்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அதாவது எண்ணெய் கொதி மட்டும் வந்தோடனே நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போது இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய சுகர் சிரப்பில் வந்து ஊற்றிடலாம். சுகர் சிரப்பில் போட்டு ஒரு 2 செகண்ட் இருந்தால் மட்டும் போதும். நல்லா 2 சைடுமே பிரட்டி விட்டுட்டு உடனே நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் வந்து பால் பன் வந்து மேலே வந்து ஊறி நல்லா அழகாக வந்திருக்கும். சுகர்லாம் நல்லா இழுத்துருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிடுறேன். நம்ம பால் பண்ண ரொம்ப நேரம் வந்து சுகர் சிரப்பில் வந்து ஊற வைக்கக்கூடாது. போட்ட 2 செகண்ட்லேயே நம்ம வந்து எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடணும். அப்போ தான் வந்து பால் பன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு திகட்டாமல் கூட இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய எல்லா மாவுமே நான் இந்த மாதிரி வந்து போட்டு எடுத்துடுறேன். இதை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான வந்து பால் பன் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி இதே அளவோடு வந்து உங்க ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் போன பிச்சு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊற்றிக்க சுகர் சிரப்பு எல்லாமே வந்து நல்லா ஈர்த்து வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.